ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஆதியாகமம் எழுதின புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். ஆனாலும் பானபாத்திரக்காரன் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். ஆனாலும் அப்படின்னா என்ன? அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ரெண்டு சம்பவம் நடந்திருக்கிறது. சொப்பனங்களை காண்கிறார்கள் சிறையிருப்பிலே இந்த பானபாத்திரக்காரர். என் அன்பு தேவப்பிள்ளை, அந்த சொப்பனத்திற்கு அர்த்தம் சொன்னான் இந்த யோசேப்பு. இவனும் சிறையிருப்பில் தான் இருக்கிறான், பானபாத்திரக்காரனும் சிறையிருப்பில் தான் இருக்கிறான். அர்த்தம் தெரியல. ஆனால் அந்த அர்த்தத்தை என் அன்பு தேவ பிள்ளையே அவன் தெரிந்து கொள்ளும்படியா யோசேப்பினிடத்தில் சொல்லுகிறான். யோசேப்பு அதுக்கு அர்த்தம் சொல்லுகிறான். அர்த்தத்தின்படி, அவன் சொன்ன அர்த்தத்தின்படியாகவே என் அன்பு தேவப்பிள்ளை மீண்டுமாய் இந்த பானபாத்திரக்காரன் தன்னுடைய வேலைக்கு கடந்து போகிறான். தன்னுடைய வேலை கொடுக்கப்படுகிறது. ராஜாவுக்கு போஜனம் கொடுக்கிற வேலை. பானபாத்திரக்காரன் என்று சொன்னால் ராஜா எந்த பதார்த்தத்தை சாப்பிட்றாரோ, எந்த உணவை சாப்பிட்றாரோ, முதலாவது இவன் டேஸ்ட் பண்ணிட்டு அதன் பின்பு தான் ராஜாவினிடத்தில் கொடுப்பான். நம்ம உப்பு இருக்குதான்னு பார்க்குறோம் இல்லையா, குழம்பு வச்ச பிறகு அதன் பிறகு தானே குடும்பத்தில் கொண்டு வந்து கொடுக்குறோம், பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். ஏன் பிள்ளைகள் நல்ல சந்தோஷமாக சாப்பிடணும். ஆனால் அவன் அவன் டேஸ்ட் பண்ணுற காரியம் என்ன தெரியுமா? அந்த ஆகாரத்தில் ஏதாவது விஷங்கள் வைத்திருக்குமா, விஷம் ராஜாவை கொல்லும்படியாக வைத்திருப்பார்களா என்று சொல்லி முதல்ல அவன் தான் டேஸ்ட் பண்ணுவான். அவன் அவனுக்கு பெயர் தான் அந்த பந்தி, அந்த பந்தியை கொடுக்கிற அவனுக்கு பணிவிடை செய்கிறவன் பேரு தான் என் அன்பு தேவப்பிள்ளை பானபாத்திரக்காரன். அவன் ராஜாவினுடைய ஸ்தானத்திலே போய், ராஜாவினிடத்திலே போய் திரும்பமாய் அந்த வேலையை வாங்கிக்கிட்டான். வேலையிலே அவன் அமர்ந்து விட்டான். சிறையில் இருந்தவன், ராஜாவினாலே சிறையிருப்பு கொண்டு வந்தவன், ராஜா கிட்ட போயிட்டு மீண்டுமாய் சொப்பனம் நிச்சயம் அதன் அர்த்தம் சத்தியம் என்று சொல்லி தானியேல் ரெண்டு நாற்பத்தைந்து சொன்னது போல அந்த அர்த்தத்தின்படியாகவே மீண்டுமாய் அவனுக்கு வேலை கிடைத்து விட்டது. ஆனால் இந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்ன யோசேப்பை அவன் நினையாமல் மறந்து போயிட்டான். பிரியமானவர்களே, உன்னிடத்திலே நன்மையை பெற்றுக்கொண்டு, உன்னிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு, உன்னிடத்திலே எல்லா விதமான சிலாக்கியத்தை பெற்றுக்கொண்டு, உன்னிடத்திலே உதவிகளை பெற்றுக்கொண்டு, உன்னிடத்திலே தயவுகளை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு நீங்க அப்படிப்பட்ட மக்களால் மறக்கப்பட்டிருக்கலாம்.
பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். என் அன்பு தேவ பிள்ளையே, எல்லாராலும் நீங்கள் மறக்கப்பட்டிருக்கலாம், எல்லாருக்கும் நீங்கள் நன்மை செய்திருக்கலாம், நன்மை செய்திருக்கலாம், எல்லாருக்கும் நீங்கள் ஓடி ஓடி உதவி செய்திருக்கலாம், எல்லாருக்கும் முழங்காலில் நின்று ஜெபித்திருக்கலாம், எல்லாருக்கும் சத்தியத்தை சொல்லியிருக்கலாம், எல்லாரையும் ரட்சிப்புக்குள்ளே நடத்தி வந்திருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்களுடைய வாழ்க்கை மரண படுக்கையில கூட இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட நேரங்களிலே ஓடி போய் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ரட்சிப்பு உண்டாகத்தக்கதாய் அவர்களுக்காக நீங்கள் பிரியாசப்பட்டு அவர்கள் ரட்சிப்புக்குள்ளே நடத்திருக்கலாம். அவர்களெல்லாம் இன்றைக்கு உங்களை மறந்து போய் இருக்கலாம். என்னை எடுத்துக்கொள்ளலாம். எவர்களுக்கு இந்த சத்தியம் விளங்குகிறதோ இல்லையோ, எனக்கு விளங்குகிறது, எனக்கு ஆண்டவர் பேசுகிறார். எத்தனை பிள்ளைகள் தெரியுமா? ஆனால் இன்றைக்கு என்னிடத்திலே வந்து தேவ சமூகத்துக்குள்ளாக வந்து இந்த ஜேசிஎஸ்க்குள்ளாக வந்து அற்புதத்தை பெற்றுக்கொண்டு, விடுதலையை பெற்றுக்கொண்டு, நன்மைகளை பெற்றுக்கொண்டு, என் அன்பு தேவ பிள்ளை வாழ்வா சாவா என்று சொல்லி பேய் பிசாசு ஆடிக்கிட்டு வந்து என் அன்பு தேவ பிள்ளையை ஓடி வந்து சபையில விழுந்தவர்கள் உண்டு. அவர்களெல்லாம் கேட்பேன், எங்கே சபைக்கு போறீங்க, ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா, எந்த சபையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பல விதத்தில் பல சபைகளை சொல்வார்கள். தேவ சமூகத்துக்குள்ளாய் சபை பாகுபாடு இன்றி ஆத்துமா விலையேற பெற்றது, இந்த ஆத்துமாவை பிசாசு வாரிக்கிட்டு போகக்கூடாது என்று சொல்லி உயிரை என் அன்பு தேவ பிள்ளை பணைய வைத்து உபவாசித்து அதற்காக அவர்கள் எந்த நேரத்தில் கதவை தட்டினாலும் எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணினாலும் ஓடி போய் ஜெபித்தது உண்டு, வந்தவர்களுக்கு ஜெபித்தது உண்டு, கதவை திறந்தது உண்டு. ஆனால் என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் விடுதலை கொடுத்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்தாலும், ஆனால் இந்த ஆரோன் ஜோசப்பை மறந்து போனவர்கள் அநேகர், விட்டு போனவர்கள் அநேகர். என் அன்பு தேவ பிள்ளையே, உலகத்தில் சொல்லுவாங்க, நாய்க்கு அந்த நன்றி இருக்கு, நான் நன்றி உள்ள ஜீவன் எதுன்னு சொன்னால் நாயின்னு சொல்லு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, மக்கள் அப்படிப்பட்டவர்களாக இல்லை, நாய் கக்கினதை தின்னும் என்று சொல்லி. அப்படிப்பட்ட ஜனங்கள் அவர்கள் மறந்து போகட்டும், அதை பற்றி கவலையே படாத. உன்னை ஏறி மிதிக்கட்டும், அதை பற்றி கவலையே படாத. என் அன்பு தேவ பிள்ளை, உன்னை மறக்காத இயேசு கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார். என்னை மறக்காத இயேசு கிறிஸ்து என் கூட இருக்கிறார். அந்த ஒரு தைரியமும் அந்த ஒரு விசுவாசமும் எனக்குள்ளாக இருக்கிறது. அவர்கள் மறந்தாலும் மறக்காத தேவன் என் கூட இருக்கிறார். மறக்கிறது மாத்திரம் இல்லைங்க, இவரால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி சேலஞ்ச் பண்ணிட்டு கங்கணம் கட்டி திரிகிற மக்களும் உண்டு. அநியாயமா பேய் பிசாசு மாந்திரிகம் குழந்தை இல்லாம பல விஷயத்துல பல எவ்வளோ காரியத்தை சொல்லலாம். என்னுடைய சாட்சியே உங்களை உயிர்ப்பிக்கும். எல்லாம் மறந்து போனார்கள், எல்லாம் என்னை விட்டு போனார்கள். ஆனால் கர்த்தர் என்னை மறக்கலை, என்னை விட்டு போகலை. இயேசு என் கூட இருக்கிறார்.
இதே ஆண்டவர் தான் உன் கூடவும் இருக்கிறாரு. உன்னை மறந்தவர்களுக்கு மத்தியிலே உன்னை மறக்காத தேவன் அவர்களுக்கு மத்தியிலே உன்னை உயர்த்துவார். இந்த யோசேப்பை உயர்த்தினார், என்னையும் கர்த்தர் அப்படிதான் உயர்த்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உயர்த்தி கொண்டு இருக்கிறார். என்றைக்கு எதிர்ப்பு, என்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளை உன் வாழ்க்கையில போராட்டம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் உன்னை உயர்த்துகிறார் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அவன் மறந்து போனான். யோசேப்பு ஐயோ ஒரு வார்த்தை சொன்னான், என்னை நினைவு கூறுங்க, அந்த நேரத்தில் போனீங்கன்னா தலை அந்த ராஜா கிட்ட சொல்லுங்கள் என்று சொல்லி பார்வோன் இடத்துல. ஆனால் நினைக்கவும் இல்லை, என் அன்பு தேவ பிள்ளையே அவனை குறித்து யோசிக்கவும் இல்லை, மறந்து போனார்கள். இன்றைக்கு உன் வாழ்க்கையில நீ நன்மை செய்து நன்மையை பெற்றுக்கொண்ட மக்களால் என் அன்பு தேவ பிள்ளையே நீ மறக்கப்பட்டிருக்கிறாய் என்று சொன்னால் தேவன் உன்னை மறக்கலை என்பதை நீ அறிந்து கொள், அறிந்து கொள். கர்த்தர் உன்னை ஒரு நாள் கைவிட மாட்டார். இதே யோசேப்பை பானபாத்திரக்காரன் பானபாத்திரக்காரனா தான் இருந்தான், ராஜாவுக்கு எடுபிடி வேலை தான் செஞ்சிட்டு இருந்தான். ஆனால் அவனுக்கு மேலாக ராஜஸ்தானத்தில் ராஜாவினுடைய உத்தரவையும் வாங்கிக்கிட்டு யோசேப்பினுடைய தேவன் இவனுக்குள்ளாக விசேஷித்த ஆவி இருக்கிறது என்று சொல்லி அவன் வாயிலே சாட்சியை, ராஜாவுடைய வாயிலிருந்தே சாட்சி பகிரும்படியாக யோசேப்பை கர்த்தர் அந்த ராஜ்யத்திலே இந்த தேசத்தில் உயர்த்தினார். உன்னையும் என்னையும் அப்படிதான் உயர்த்த போகிறார். அதனால தான் இவ்வளோ நெருக்கடி, அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோதான், அதனால தான் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறது. அவர்களை குறித்து நீ பயப்பட வேண்டாம். இயேசு உன் கூட இருக்கிறார், உன்னோடு கூட இருக்கிறார், பயப்படாது. ஜெபிக்கலாமா? தாய் மறந்தாலும் நம்ம அப்பா இயேசு மறக்கவே மாட்டார். ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, இதோ ஆண்டவரே, அன்றைக்கு யோசேப்பை பானபாத்திரன் காரன் ஆண்டவரே நினையாமலும் ஆண்டவரே அவனை குறித்து ஒரு கரிசனும் இல்லாமல் மறந்து போனான். எங்களையும் ஆண்டவரே அநேக பிள்ளைகள் மறந்து போனார்கள். எங்களுடைய குடும்பத்தை ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், காரியங்களை ஆண்டவரே நாங்கள் செய்த நல்ல காரியங்களை எல்லாவற்றையும் மறந்து போனார்கள், ஊழியத்தை மறந்து போனார்கள். ஆண்டவரே இன்றைக்கு மறந்தது மாத்திரமல்ல, எதிர்த்து நிற்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே கர்த்தர் ஆண்டவரே அப்பா இன்னுமாய் கர்த்தர் எங்களை உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும், ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் உயர்த்துவீராக. யாரெல்லாம் இவர்களை மறந்தார்களோ அவர்களுக்கு மத்தியிலே இவர்களை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். பலத்த காரியத்தை செய்யும், ஆசீர்வதிங்கப்பா. அந்த நாளில் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜெபங்களை என்று நல்ல பிதா, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.